வணக்கம். பேச்சை கேட்க செலவு செய்யாதே, don't spend for hearing speech அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறோம்னா மெயினாக ரெண்டே கேட்டகரி தான். ஒன்று தயாரிப்புகளுக்காக இருக்கும், இல்லாட்டி சேவைகளுக்காக இருக்கும். அந்த சேவைகளில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சு ஒரு சேவை கொடுப்பாங்க. நம்ம ரிப்பேர் பண்ணுறது, ஒரு பொருளை தூக்கி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு, அந்த மாதிரி ஒரு கொரியர் சர்வீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி சே சேவைகள் செய்வாங்க. இதில் மட்டும் இல்லாமல் பேச்சு சேவைகள்னு ஒரு சிலது இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். இந்த பேச்சு சேவை எது எதுக்குன்னா, ஒரு சிலது ஆலோசனை பண்ணுறதுக்காகவோ இல்லை பயிற்சி கொடுக்கறதுக்காகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முறையை வந்து சொல்லித்தர்றது, மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எப்படி மனசை கட்டுப்படுத்தணும், இல்லை மனப்பிரச்சனைக்கு என்ன க தீர்வு இருக்குது, எப்படி அதை வந்து மனப்பிரச்சனையை வந்து தீர்க்கலாம் அப்படிங்கிறது, உடலுக்கு சம்மந்தமாக நம்ம ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கோ இல்லை உடலில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்கிறதுக்கோ, உறவுகளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கோ தீர்க்கிறதுக்கோ, அப்புறம் பொருளாதார சம்பந்தம் படுத்துமா எப்படி வந்து சம்பாதிக்கலாம், என்ன ஏது அப்படிங்கிற விஷயங்களை பொறுத்த வரைக்கும், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி, அந்த மாதிரி. அப்புறம் பொழுதுபோக்கு, பொழுதுபோக்கில் பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம போய் பேச்சு அப்படின்னு வர்றது வந்து நம்ம வந்து படம் பார்க்குறது. அதில் வந்து நம்ம வந்து பேச்சு தான் மெயினாக கேட்டு வரோம். பாட்டு பாடுறதா இருக்கும், இதெல்லாம் கேட்டுட்ருப்போம். இல்லாட்டி ஜோக்ஸ் அடிச்சிட்டு இருப்பாங்க ஸ்டேஜில் இருந்துக்கிட்டு, இல்லை மிமிக்ரி ஆர்ட் ஆர்டிஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு தான் மெயினாக போவோம் நம்ம பொழுதுபோக்கு அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லாமல் பூஜை, ஒரு ஐயர் வந்து நம்ம வீட்டில் பூஜை பண்ணுவாங்க, பூஜை தெரிஞ்சவங்க. அது வந்து வீட்டு விசேஷத்துக்காக இருக்கட்டும், கோயில்லையா இருக்கட்டும், நல்லது கெட்டதெல்லாம் இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜோசியத்துக்கு வந்து இதுவும் வந்து பேச்சை தான் நம்ம கேட்போம். அவங்க பார்த்துட்டு ஜோசியத்தை வந்து பார்த்துட்டு நமக்கு நல்லது கெட்டதை சொல்லுவாங்க. இது வந்து ஜோசியத்துக்கு. அப்புறம் பெரிய விஷயம் நம்ம அதிகமாக செலவு பண்ணுறது வந்து கல்விக்காக தான். கல்வி வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த கற்றுக் கொடுக்கறதுக்காக நம்ம கல்வி நிலையங்களுக்கும் கல்வி சொல்லித்தர்ற ஆசிரியர்களுக்கும் அவங்களுக்கும் எக்கச்சக்கமாக செலவு பண்ணுவோம். இது மட்டும்தான் எனக்கு தோணுனதுனால நான் எழுதியிருக்கேன். இது இல்லாமல் நிறைய இருக்குது. பேச்சை மட்டும் கேட்டுட்டு அதுக்காக நம்ம செலவு பண்ணுறோம். இது எந்த விதமான இந்த பேச்சு சேவைக்குமே நம்ம செலவு செய்ய தேவையில்லை அப்படிங்கிறது தான் என்னோட புரிதல். இது ஒவ்வொன்றையும் பார்த்தோம்னா நமக்கு தெரியும், அது எதுவுமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லை அப்படிங்கிறது. இதை வந்து ஒரு ஒரு சம்பாத்தியமாக நினச்சி நிறையா பேர் இதில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது தேவையற்றது. அந்த மாதிரி அவங்க வந்து எக்கச்சக்கமான தேவையான வேலைகள் நல் நிறைய இருக்குது. அதை செஞ்சு நம்ம அவங்க வாழ்க்கை வாழலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பேச்சு சேவையை கொடுத்து வாழணுன்றது அவசியம் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாயம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது வாழ்கிறதுக்கு. ஆனால் அதுக்கு வந்து ஆட்கள் எங்கேயுமே இல்லை. ஸோ நம்ம மெயினாக இந்த மாதிரியான பேச்சு சேவைக்கெல்லாம் காசை கொடுக்காம இருந்தோம்னா அந்த மக்கள் வந்து உருப்படியாக ஒரு பொருள் செய்கிறதுக்கு, ஒரு உற்பத்தி பண்ணுறதுக்கான வேலைக்கு அவங்க வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ரொம்ப மெயினான விஷயமா இருக்குது. இதுலேயும் பேச்சு சேவையை வந்து தப்பான முறையில் காசையும் வாங்கிக்கிட்டு தப்பான முறையில் நிறையா செஞ்சு மக்களை ஏமாத்துறதும் நிறைய இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த பேச்சு சேவைக்கு ஒட்டுமொத்தமாக காசே செலவு பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்றது என்னோட புரிதல். ஆனால் இதெல்லாமே கேட்கவே கூடாது அப்படின்னா அப்படி கிடையாது, கேட்கலாம் தாராளமாக. அது இலவசமாக கிடைச்சதுன்னா கேட்கலாம். அது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து ஒரு பணத்துக்காக போட்டிருக்காங்க, அதை நம்ம திருடி நம்ம கேட்டோம்னா அது தப்பு. ஆனால் இதே வந்து ஒரு பேச்சோ ஒரு ஒரு படமோ அது வந்து பொதுமக்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தாராளமாக கேட்கலாம். மற்றவங்கள்ட்ட திருடி எடுத்து கேட்கணுன்றது அவசியமற்றது. ஆனால் இதே விஷயங்களை இந்த பேச்சுக்கு எல்லாமே வந்து நிறைய பேர் எல்லா ஃபீல்டுலேயுமே நிறைய பேர் இலவசமாக கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு பணம் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விதத்துலையும் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நானுமே எனக்கு தெரிஞ்ச வாழ்வியல் முறையோ, இந்த மனநலம், உடல் நலம், அதுக்கப்புறம் எக்கனாமிக் ரிலேட்டடாக, ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக இது நான் சொல்கிறது எல்லாமே வந்து நான் ஃப்ரீயாக தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என்கிட்ட பேசுகிறவங்களுக்கு எல்லாமே அவங்க கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் எனக்கு எப்போ எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். இதுக்கெல்லாம் காசு வாங்கி நம்ம செய்யணுங்கிறது ஒரு தேவையற்றது. நமக்கு காசு தேவை அப்படின்னா ஒரு பொருளையோ இன்னொருத்தருக்கு உபயோகப்படுத்துகிற மா படுற மாதிரியான ஒரு பொருளை வந்து உற்பத்தி செஞ்சு நம்ம வந்து வாழ்க்கையில் பணத்தை சம்பாதிக்கலாம் ஒழிய இந்த மாதிரி பேச்சு சேவைக்காக சம்பாதிக்கிறது தேவையற்றது. அந்த மக்கள் எல்லாமே வந்து ஃபார்மிங்கோ இல்லை முக்கியமாக தேவை உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயங்களில் வந்து இறங்குனாங்கன்னா நல்லா இருக்குன்றது என்னோட புரிதல். என்னுடைய காணொலி இது வரைக்கும் பார்த்ததுக்கு, இது நான் சொன்னது இது வரைக்கும் கேட்டதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.